டூப்ளிகேட்டா ஒரிஜினல் ஆகுது. நேற்று வந்து டூப்ளிகேட் அது.
அது வேற கன்ஃபியூசன் இருக்கு.
நேற்று வந்து டூப்ளிகேட்டா இது ஒரிஜினலா?
நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா வாட்ஸ்அப்பில்?
50.
அது லோடு அதிகப்படுத்து. அந்த இது பத்தாது. அது லோடு அதிகப்படுத்து. அந்த இது பத்தாது.
6 இன்ச்சு சைஸ்லேருந்து 10 அடி உயரம் இருக்கும் விநாயகர் எல்லாமே டிஸ்பிளே ஆகிருக்கும். இந்த கண்காட்சி வந்து 27/8/2025லேருந்து ஆரம்பித்து 7/9/2025 வரைக்கும் நடக்குது. அனுமதி இலவசம். காலையில் 8லேருந்து 12 மணி வரைக்கும், மத்தியானம் 4லேருந்து 8 மணி வரைக்கும் கண்காட்சி. இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு விதமான விதவிதமான ஒரு கான்செப்டில் விதவிதமான ஒரு தீம்ஸில் பண்ணியிருப்போம். விநாயகர் குளிச்சா எப்படி இருக்கும், விநாயகர் மயிலில் பிறந்தால் எப்படி இருக்கும், விநாயகருடைய சிவனுடைய வாகனத்தில் பிறந்தால் எப்படி இருக்கும், விஷ்ணுனுடைய அம்சத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஐயப்பனுடைய அம்சத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விநாயகர் அம்பாளுடைய அம்சத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறையா கான்செப்டில் பண்ணியிருக்கோம். விநாயகர் பைக் ஓட்டினா எப்படி இருக்கும், விநாயகர் ட்ரெயின் ஓட்டினா எப்படி இருக்கும், சிப்பிக்குள் முத்துன்னு சொல்கிறோம், சிப்பிக்குள் பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்கும், பிள்ளையார் சுதந்திர கொடி ஏற்றினா எப்படி இருக்கும், பிள்ளையார் எழுந்து நின்று நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணால் எப்படி இருக்கும், பிள்ளையாருடைய 5 அபயங்களும் நமக்கு அருள்பாலித்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய கான்செப்டில் பண்ணியிருக்கோம். இப்போ பசுமை விநாயகர், இந்த வருஷம் வந்து பசுமை விநாயகர்னு சொல்லிட்டு மரம் வளர்ப்போம் உலகை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டில் மரம் வளர்க்குற மாதிரி உள்ள கான்செப்டில் பண்ணியிருக்கோம். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கண்காட்சி நடத்துறது ஒரு எங்களுடைய ஆத்ம திருப்திக்காக தான் பண்ணுறோம். வேறு எந்த வித ஒரு மோட்டிவேஷனும் இல்லை. எல்லாருக்கும் வந்து ஒரு இது இருக்கும். எனக்கு வந்து இந்த விநாயகரை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்காட்சி பண்ணி எல்லோரும் பார்க்கணும். இந்த விநாயகர் அத்தனை விநாயகரையும் நாங்கள் எதையும் பூட்டி வைக்கிறது இல்லை. இந்த விநாயகருக்கு அத்தனைக்கும் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் அவரை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதில் விநாயகர் மட்டுமே இருப்பார் அந்த வீட்டில். நாங்கள் வருஷம் பூரா பார்க்க முடியும், ஆனால் வெளியாளுங்க யாரும் பார்க்க முடியாது. நம்ம பார்க்குறத வெளியாளுங்க எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை 11 நாள் உற்சவம் மாதிரி பண்ணுறோம், விநாயகர் உற்சவம்.
இது வந்து எல்லாரும் விநாயகர் தரிசனம் பண்ணி எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாருக்கும் கிடைக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் ஸ்ரீனிவாசன்.
நன்றி. மைக்.
எனக்கு நீங்கள் அது யூடியூப்ல அனுப்பிச்சிட்டு எனக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சுடுங்க. அப்போ தான் நாங்கள் எல்லாருக்கும் எங்கள் நம்பர் 9381045018. விநாயகர் சீனிவாசன்.
ஓகே. இந்த மிஸ் கொடுத்துறோம். மைக் வந்து இது பண்ணோன்னே எங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கே வந்தாங்க.
எப்போ வரும்?
நீங்கள் பேசுங்க.
ஆ ஓகேண்ணா, ஒன்றும் அர்ஜென்ட்.
கோல்டு விநாயகர் எங்கே இருக்கு?
மலைக்கோட்டை விநாயகர். உலகத்தில் இருக்கிற எல்லா விநாயகரையும் ஒரே இடத்துலயே பார்க்கலாம். அதுவும் விதவிதமான அவரோட அவதாரங்கள். அத்திவரத விநாயகர், கிருஷ்ண விநாயகர், முருக விநாயகர்.
பஞ்சமுக விநாயகர். இவர் ஜாலியாக உட்காந்துருக்கார் விநாயகர் லிங்கத்தோட. செயற்கை நுண்ணறிவு AI Vinayagar. Artificial intelligent Vinayagar. இவர் என்ன விநாயகர்னு சொல்லிட்டு யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரு விஷயம் ரிப்ளை பண்ணுவோம். கரெக்டாக இந்த விநாயகர் என்ன விநாயகர் பாருங்க. இந்த மேலே தூண்லேருந்து கேம் விளையாடிக்கிட்டே இருக்கா. ரெண்டு குடுமி போட்டிருக்கா, கீழே தொங்கிட்டு இருக்கா. இவர் என்ன விநாயகர்னு தயவு செஞ்சு பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு.